Hi viewers, welcome to Bel Cooking. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு எல்லார் வீட்லேயும் தாய்மார்கள் மண்டையை பிச்சிட்டு இருக்கிறது போலதாங்க நானே மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, ஒரு ஐடியாவாட்டு என் மகன்கிட்ட என் வீட்டுக்கார்ட்டையும் போய் கேட்டேன். வீட்டில் இருக்கிறது இவ்வளவுதான், இதை வச்சு என்ன செய்யன்னு கேட்டேன். அதுக்கு என் பையன் சொன்னா, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி மஷ்ரூம் கிரேவி பண்ணுங்கம்மான்ட்டான். என் வீட்டுக்காருக்கு மஷ்ரூம் கிரேவினா பிடிக்காது. அவரு முட்டை குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுனாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட ஐடியாவில் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு உல்டாவா ஒரு குழம்பு வச்சுட்டேன். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். கடாய் சூடான உடனே தேங்காய் எண்ணெய் விட்டு ஒண்ணுக்கு பாதியா கட் பண்ண மஷ்ரூமை போட்டு அது கூட கொஞ்சம் உப்பையும் போட்டு மஷ்ரூமோடைய தண்ணி நல்லா சுருள வத்தி வந்த பிறகு மஷ்ரூம் நல்லா வெந்துருங்க. அதை வேற ஒரு பவுல்ல மாத்தி வச்சுட்டு திரும்பவும் அதே கடாயில தேங்காய் எண்ணெய் விட்டு குழம்புக்கு திக்னஸ் கிடைக்கிறதுக்கு சின்ன உள்ளி பூண்டை லைட்டா வதக்கி விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸை சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, இஞ்சி எல்லாம் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போறது வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்து கிளறிட்டு சூடு ஆறுன பிறகு நைஸா அரைச்சி எடுத்துடணும். மறுபடியும் அதே கடாயை வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு, கடுகும் கருவேப்பிலையும் பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம் போடணும்ல, அதுக்கு ஒரு பல்லாரியை போட்டுட்டேன். இருக்கிறது ஒரு உருளைக்கிழங்கு, இதை வெட்டி ஃப்ரை பண்ணா ஒரு ஆளுக்கு தான் காணும். அதனால உருளைக்கிழங்க ஸ்கொயர் டைப்பா கட் பண்ணி குழம்பு ஆக்கிறோன்னு முடிவு பண்ணி குழம்புக்குள்ள போட்டேன். இப்போ வதக்குனதுல உருளைக்கிழங்கு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அரைப்பையும் ஊத்தி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு, ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்து குழம்பு கொதிக்க விடணும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும் போதே வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டு தீயை மீடியமா வச்சுட்டு மூணு முட்டையை உடைச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ மூணு வகையான குழம்பு ஒரே குழம்பாட்டு உல்டாவா செய்து முடிச்சாச்சு. என்னன்னு பாக்குறீங்களா? முட்டை குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு, மஷ்ரூம் குழம்பு. எப்படி என்னோட ஐடியா சூப்பரா இருக்குல்ல? குழம்பு குழம்பு, கூட்டு கூட்டு அப்படின்னு சொல்லி ஒரே குழம்பாட்டு முடிச்சிட்டேன். எப்படி நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. நான் சைட் டிஷ்ஷுக்கு வேற எதுவும் செய்யலைங்க. இதை வச்சு இன்றைய நாளை முடித்து விட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.